அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வேர்க்கடலை அதிகமாக பயிரிடுவாங்க. எல்லா விவசாயியுமே வேர்க்கடலை பயிரிட்டாங்கன்னா இந்த மாதிரி வரப்பு ஓரத்தில் காராமணி, உளுந்து ஊடு பயிராக போடுவாங்க. இது சரியான முறைன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரியான முறைன்னு தான் சொல்லுவேன். பட் குறைந்த அளவு பயிர் பார்த்தீங்கன்னா ஓரத்தில் பயிரிடணும். அதாவது ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வரப்பு ஓரத்தில் போட்டால் அது நல்லது. அதுவே அதிகமாக போட்டுக்கிட்டோம்னா அதிக கொடி வந்து அதில் பார்த்தீங்கன்னா எலினாலே உங்களுக்கு தெரியும், விவசாய பொருளை நிறைய இடத்துல நாசம் பண்ணும். அது போல தான் வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா எலிக்கு பிடிச்ச ஒரு பயிருங்க. வேர்க்கடலை எல்லாமே நைட்டில் பார்த்தீங்கன்னா அதை பிடுங்கி பறித்து சாப்பிடும். அதாவது கொறிச்சு கொறிச்சு அப்படியே சாப்பிட்டு அங்கேயே போட்டு வந்துடும். இந்த மாதிரி காராமணி கொடி இப்போ பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது, அதனால் தெரியல. இதுவே பெரிய கொடி ஆயிடுச்சுன்னா, அதாவது ஒரு மாதம் இல்லை 1.5 மாதம் பயிர் ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு படர்ந்துக்கும். அதில் நிறைய எலி சேர்ந்து நம்ம வேர்க்கடலை தோட்டத்தை நாசப்படுத்தும். குறைந்த அளவு பயிரிடுங்க, அதிக லாபம் பெறலாம்.